அவங்க முட்டியில் வந்து இப்படி சும்மா அப்படி கையை வச்சு பார்த்துட்டு காலை நீட்டி மடக்குனாங்கன்னா கழுக்கு கழுக்குன்னு சவுண்டு கேட்கும். எண்ணெய் வந்து நம்மளை அப்ளை பண்ணுறப்போ என்ன ஆகும்னா, ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டியான போர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் ஆகி தேஞ்சு போன செல்லு, தேஞ்சு போன டிஷ்யூ, கிழிஞ்சு போன டிஷ்யூ எல்லாமே நம்மளுக்கு கூடி வர ஆரம்பிக்கும். நடுவில் நம்மளுக்கு வளர்ந்து வர ஆரம்பிக்கும். ஒரு 3 to 5 months time எடுத்து தான் நம்மளுக்கு வரும். உடனே ஒரே மாதத்தில் நம்மளுக்கு கூடி வராது. ஸோ அதனால் 5 to 6 months நம்ம ரெகுலராக நம்ம தொடர்ந்து இப்படி ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்க்காம விட்டு கடத்தி கடத்தி கொண்டு போகிறதுனால தான் தேய்மானம் ரொம்ப ஆகிடுது. அதுக்கப்புறமா வந்து நம்மளால் நடக்கவே முடியாத அளவுக்கு ஆகிடுது. இன்னும் சில பேர்த்துக்கெலாம் பார்த்திங்கன்னா கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்குன்னு சவுண்டு கேட்கும். அவங்க முட்டியில் வந்து இப்படி சும்மா அப்படி கையை வச்சு பார்த்துட்டு காலை நீட்டி மடக்குனாங்கன்னா கழுக்கு கழுக்குன்னு சவுண்டு கேட்கும். நிற்கும்போது, நடக்கும்போது, உட்காரும்போது கிறுக்கு கிறுக்குன்னு ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும். சில பேர்த்துக்கு எலி கத்துற மாதிரி சவுண்டு கேட்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நம்மளுக்கு சவுண்டு கேட்குதுன்னா எலும்பு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு உராய்வ ஆரம்பிக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு, அதை வந்து நம்ம குறைக்கிறதுக்கும், அதை சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் எண்ணெய் வந்து நம்ம கொடுக்குறோம். ஆயில் நல்லா லைட்டாக ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி நம்ம அந்த முழங்கால் முட்டுகள்லையோ வலி இருக்கக்கூடிய இடங்கள்லையோ நம்ம அப்ளை பண்ணுறப்போ என்ன ஆகும்னா லூப்ரிகேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த கிரிப்டேஷன் குறைய ஆரம்பிக்கும், அந்த சத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். எண்ணெய் வந்து நம்ம வெளிப்புறங்களில் அப்ளை பண்ணுறப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லைட்டாக நம்ம ஹீட் பண்ணி தான் எண்ணெய் வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்போ என்ன ஆகும்னா, ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டியான போர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் ஆகி அந்த எண்ணெய் வந்து உள்ளுக்குள்ளே நல்லா ஊடுருவி நல்லா போகும். எண்ணெய் நல்லா ஊடுருவி போய் நல்லா அந்த ரெண்டு எலும்பு இருக்குது பார்த்திங்களா, ஜாயிண்ட்டுக்கு நடுவில் சைனோவியல் ஃப்ளூயிட் நம்மளுக்கு எங்கனக்குள்ளே இருக்குமோ அந்த இடத்துல எண்ணெய் போய் நல்லா உட்காந்துக்கும். அந்த எண்ணெய் உள்ளுக்குள்ளே போய் நல்லா ஊடுருவி போய் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கால் நல்லா நீட்டி மடக்கிறது, அந்த ஒரு அசைவு தன்மை வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கொரக் கொரக்குன்னு நம்மளுக்கு சவுண்டு கேட்குறது, கழுக்கு கழுக்குன்னு சவுண்டு கேட்குறது, வலிக்கிறது எல்லாமே நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா கால் நல்லா நீட்டி வச்சு நல்லா இந்த மாதிரி நம்ம நீவி விடுறப்போ, நீவி விட்டு கொஞ்சம் நல்லா கால் கீழே நல்லா கொஞ்சம் இழுத்து இழுத்து விடுறப்போ, அப்புறம் குப்புறப்படுத்துட்டு நல்லா கொஞ்சம் கால் வந்து நல்லா மடக்கி மடக்கி விடுறப்போ என்ன ஆகும்னா, ரெண்டும் இடிச்சிட்டு இருக்க எலும்பு இருக்குது, இப்படி இப்படி எலும்பு இப்படி இடிச்சிட்டு இப்படி இடிச்சிட்டு இடிச்சிட்டு இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் நல்லா நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறப்போ அப்படி நம்மளுக்கு கேப் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கேப் கிடைச்சிது அப்படின்னா ரெண்டு எலும்பும் நம்மளுக்கு முட்டுறது உராயிறது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு சரியாயிட்டு நல்லா நம்மளுக்கு நடுவில் வந்து தேஞ்சு போன செல்லு, தேஞ்சு போன டிஷ்யூ, கிழிஞ்சு போன டிஷ்யூ எல்லாமே நம்மளுக்கு கூடி வர ஆரம்பிக்கும். நடுவில் நம்மளுக்கு வளர்ந்து வர ஆரம்பிக்கும். அப்படி வளர்ந்து வந்துச்சுன்னா முட்டி நல்லா நம்மளுக்கு க்ரிப் ஆயிரும். முழங்காலும் நம்மளுக்கு நல்லா க்ரிப் ஆயிரும். முழங்கால் ஜாயிண்ட் இருக்குது பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தி ஆயிரும், நல்லா க்ரிப் ஆயிரும். இதெல்லாம் படிப்படியாக தான் நம்மளுக்கு வரும். ஒரு 3 to 5 months time எடுத்து தான் நம்மளுக்கு வரும். உடனே ஒரே மாதத்தில் நம்மளுக்கு கூடி வராது. ஸோ அதனால் 5 to 6 months நம்ம ரெகுலராக நம்ம தொடர்ந்து இந்த ட்ரீட்மெண்ட்டையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். உள்ளுக்குள்ளே மூலிகை மருந்துகளையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரப்போ இது கண்டிப்பாக நம்மளுக்கு சாத்தியமாகும். கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்க அப்படின்னா சில பேர்த்துக்கெலாம் பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ரொம்ப வீக்கான மாதிரி எக்ஸ்ரே ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் இருக்கும். ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் திருப்பி ஒருக்கா வந்து எக்ஸ்ரே ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்னா அப்படியே அவங்களுக்கு ஜாயிண்ட் முதல் இருந்த எக்ஸ்ரேக்கும் அடுத்தடுத்த எக்ஸ்ரேக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும், நல்லா தெரியும். வீக்கம் இருக்கிறது தெரியும், வீக்கம் இல்லாமல் இருக்கிறதும் நல்லாவே நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நடக்கிறதுலே நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். வலி குறையிறதுல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த கரு கருக்குன்னு கேட்டுட்டு இருக்க சவுண்ட் எல்லாமே நம்மளுக்கு நார்மலாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அதை வச்சு ஈஸியாக நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இது மாதிரியான வைத்தியம் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம திருப்பி திருப்பி முழங்கால் முட்டி வலி வர விடாமலும் பார்த்துக்கலாம். முழங்கால் முட்டி வலிக்கு வந்து அறுவை சிகிச்சை, நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி இதுதான் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இல்லை ஒரு ஊசியை போட்டு உள்ளே உள்ள நீரை ஃபுல்லாக நம்ம வெளியே எடுத்து அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. இல்லை சில பேர் வந்து ஒரு சில மருந்துகள், ஸ்டெராய்டு மருந்துகளை வந்து கரெக்டாக அந்த முட்டுகளுக்குள்ளே வந்து செலுத்துறது. இது மாதிரியான வைத்தியம் வந்து நம்மளுக்கு பெர்மனண்ட்டான ஒரு ரிலீஃப், பெர்மனண்ட்டான ஒரு க்யூர் வந்து கொடுக்காது. ஆனால் இந்த சித்த மருத்துவத்திற்படி இந்த மாதிரியான மூலிகை மருத்துவம் நம்ம உள்ளுக்குள்ளே ஃபாலோ பண்ணிட்டு வந்து வெளியே எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட், ஒத்தடம், ஹாட் வாட்டர் வச்சு நல்லா ஒத்தடம் கொடுக்கறது, இது மாதிரிலாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா முழுமையாக நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்துடலாம். நம்ம ஜாயிண்ட் ஆரோக்கியமாகிடுச்சுன்னா பின்னாடி முழங்கால் முட்டி வலிகள் நம்மளுக்கு வராமலே இருக்கும். மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் வயசானவங்க இல்லை கொஞ்சம் 40-50 ஏஜ் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா முட்டி வலிக்குது, முழங்கால் முட்டில் பெயின் இருக்குது, வீக்கம் ஜாஸ்தியாக இருக்குது, மாத்திரை போட்டால் அன்றைக்கி ஒரு நாளைக்கு வலி இல்லாமல் இருக்குது, திருப்பி எனக்கு வலி வந்துடுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. பெரியவங்க வந்து அவங்களுடைய பிள்ளைங்கக்கிட்ட அந்த கம்ப்ளைண்ட்ஸை வந்து சொல்லுவாங்க. அந்த டைம் நம்ம பிள்ளைங்க தான் வந்து சரி வலிக்குதுன்னு சொல்கிறாங்களே, ரொம்ப பெயினாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, நிற்க முடியல நடக்க முடியலன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த டயத்தில் வந்து ஸ்டார்டிங்லேயே பார்க்கணும். நம்ம இப்படி ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்க்காம விட்டு கடத்தி கடத்தி கொண்டு போகிறதுனால தான் தேய்மானம் ரொம்ப ஆகிடுது. அதுக்கப்புறமா வந்து நம்மளால் நடக்கவே முடியாத அளவுக்கு ஆகிடுது. இது பிரச்சனையை வந்து ஒரு சீரியஸான காம்ப்ளிகேஷனாக இருக்குது. ஒரு பிரச்சனையை ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்த்துட்டிங்க, ஸ்டார்டிங்லேயே இதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்து கவனிச்சிட்டிங்க அப்படின்னா இது பின்னாடி வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக நம்மளுக்கு ஆகாது. வயசானதுக்கப்புறம் ஒரு 50-60 வயசு தாண்டினதுக்கப்புறம் எல்லா டீஜெனரேஷன்ஸும் நம்மளுடைய உடம்புல வந்து ஏற்பட தான் செய்யும். அதை முன்கூட்டியே நம்ம கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா டீஜெனரேஷன்ஸ் வந்து 80-90 கிட்ட வந்து போகிற மாதிரி நம்ம தள்ளி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கும் சித்த மருத்துவத்தில் நல்ல மூலிகை மருந்துகள் இருக்குது. அதை பண்ணுறதுக்கும் நல்ல மூலிகை மருந்துகள் இருக்குது.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்தவுடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க சரியா?
சரி, ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம் ம் அது இப்போ சரியா வந்துடும்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம் சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும் சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.